எத்தனை உஷ்ணம் வந்தாலும், எத்தனை மழை காலம் வந்தாலும் பிரியமானவர்களே, அந்த மரமானது நிலைத்து நிற்கும் பிரியமானவர்களே. அந்த மரம் விழுந்து போகாது, அந்த மரம் பட்டு போகாது, அந்த மரம் கனி தரக்கூடிய மரமாக இருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு மரம் நன்றாக அழகா செழிப்பா கனி தரக்கூடிய ஒரு மரமாக வளர வேண்டும் என்றால் அது சரியான இடத்திலே நாட்டப்பட வேண்டும். அது சரியான இடத்திலே நாட்டப்படும் பொழுது அதன் வேர்கள் அங்கிருக்கக்கூடிய எல்லா மினரல்ஸையும் உறிஞ்சி எடுத்து அந்த கனிக்கோ அந்த மரத்துக்கோ செழுமை தரக்கூடியதாக இருக்கிறது. எத்தனை உஷ்ணம் வந்தாலும், எத்தனை மழை காலம் வந்தாலும் பிரியமானவர்களே, அந்த மரமானது நிலைத்து நிற்கும் பிரியமானவர்களே. அந்த மரம் விழுந்து போகாது, அந்த மரம் பட்டு போகாது, அந்த மரம் கனி தரக்கூடிய மரமாக இருக்கும். அதுபோல தான் நாமும் நம்முடைய வேரும் அப்படியாக இருக்க வேண்டும் என்று வேதம் கற்பிக்கிறது. எரேமியா 17வது அதிகாரம் 7வது வசனத்திலே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும், 8வது வசனத்திலே, கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும், உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும், மழை தாழ்ச்சியான வருஷத்திலே வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று சொல்லி அந்த காட்சி பாருங்க, எத்தனை அழகான ஒரு காட்சியை அங்கே காட்டுறாரு எரேமியா தீர்க்கதரிசி என்று. அங்கே பாருங்க, அவன் எப்படி இருப்பானா? யாரு? கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன், கர்த்தரை மாத்திரமே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது. அவன் நடப்பட்ட இடம் ஜீவ தண்ணீர் ஊறுகின்ற இடம். இந்த வசனம் ஜீவ தண்ணீராக இருக்கின்றது. அவன் அதிலே நாட்டப்பட்டவனாய் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும், உஷ்ணம் வரும் காணாம், உஷ்ணம் வந்தால் கூட அதுக்குனால பிரச்சனை இல்லை, அலக்கழிக்கப்படலாம் பிரியமானவர்களே, ஆனால் அழிந்து போக மாட்டோம். காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதை போலவும், மழை தாழ்ச்சியான வருஷத்திலே மழை இல்லாமல் போனாலும் பிரியமானவர்களே, அவன் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான ஒரு மரத்தை போல் இருப்பான் என்று. அந்த மழை போய் பொழியாமல் போனால் கூட அந்த இடத்திலே அவன் செழுமையாக இருப்பான். அலக்கழிக்கப்பட்டாலும் அழிந்து போக மாட்டான். அவன் யார் என்று பார்க்கும்போது கர்த்தரை நம்புகிற மனுஷன், கர்த்தரையே நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன். ஆனால் அஞ்சாவது வசனத்தில் சொல்கிறார் பாருங்க, ஒரு எச்சரிப்பு கொடுத்துட்டு தான் இதெல்லாம் சொல்கிறாரு. அந்த அஞ்சாவது வசனத்தில் அவர் சொல்லும்பொழுது நீங்கள் பொறுமையாக எடுத்து படித்து பாருங்கள். அவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷன் மேலே நம்பிக்கை வச்சு மனுஷனை மாத்திரம் நம்பி இருந்தேன்னா அவன் சபிக்கப்பட்டவன்னு வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஏன்னா அவங்க இன்னைக்கு இருப்பாங்க, இன்னைக்கு அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது ஒரு காரணத்தோடு இருக்கும். நாளைக்கு அவங்க காணாமல் போயிடுவாங்க, நீ சாபமாக விழுந்து போவ. ஆனால் கர்த்தர் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பார். பிரியமானவர்களே, உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டு இருக்கும்பொழுது பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் அப்படிப்பட்ட ஒரு மரமாக இருக்கும். அது நீரூற்றண்டையிலே நடப்பட்ட ஒரு மரமாக இருக்கும். உஷ்ணம் வந்தாலும் கவலை இல்லை, மழை வந்தாலும் கவலை இல்லை. கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்பின் இந்த அருமையான நேரத்திலே கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம் கர்த்தாவே, உம்மையே நம்பி இருக்கிறோம் கர்த்தாவே. மனுஷனை நம்பினது போதும் கர்த்தாவே, அவங்கெல்லாம் எங்களை விட்டுட்டு ஓடி விடுவாங்க. ஆனால் நீங்கள் எங்களை ஆற்றுகின்றவர், தேற்றுகின்றவர், வழிநடத்துகின்றவர். இப்பொழுதும் கர்த்தாவே ஆசீர்வதிக்கிற தேவாதி தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை தொடர்ந்து காத்துக்கொள்ளும் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.